வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி என்ன பார்க்க போறோம்னா, தினமலரில் இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க. கைகோர்ப்பு, விஜய் ராமதாஸ் சீமான் கைகோர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காங்க. எதிரியாக நினைத்தவர்களுக்கு விஜய் அழைப்பு விட்டிருக்காராம். சீமான கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காரு விஜய். இதை தினமலர் ஆர்டிக்கலாக எழுதியிருக்காங்க. இது ஒன்று. சீமான் விஜயை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிருக்காரு. சீமானை விட சாட்டை துரைமுருகன் இருக்கார்ல, அவரு ஓவர் டைம் பார்த்துட்டு இருக்காரு விஜய்க்கு எதிராக பேசுறதுல. தாவேக்காவுடைய கொள்கையில திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டுக்கும் சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அறிவிச்சிருக்காரு. அதுதான் சீமானுக்கு பிடிக்கல. திராவிடம் வேற, தமிழ் தேசியம் வேற. ஒண்ணு அந்த பக்கத்து நில்லுங்க, இல்ல இந்த பக்கத்து நில்லுங்க, ரெண்டுக்கு நடுவில் நிற்கிறது வேலைக்கு ஆகாது அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் விஜய்க்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்காராம் விஜய். துணை முதல்வர் பதவி வேணா தரேன், கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காராம். சீமான் எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்க போறாரு? எப்போதும் போல தனித்து போட்டியா இல்ல விஜயோட காம்ப்ரமைஸ் ஆக போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது, டெல்லியில ராகுல் காந்தி அவர்களோட கனிமொழி அவர்கள் சந்திப்பு நடந்திருக்கு. தமிழக காங்கிரஸ் திமுக இடையே தினமும் ஒரு பஞ்சாயத்து போய்க்கு இருக்கா. இப்ப கூட மதுரை வடக்கு உடைய சட்டமன்ற உறுப்பினர் தளபதி ஜோதிமணி அவர்களையும் மாணிக்கம் தாக்கூர் அவர்களையும் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஒரு தொகுதிக்கு 3000 4000 பேர் தான் காங்கிரஸ்காரன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு மாணிக்கம் தாக்கூர் ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. மதுரை வடக்கு தொகுதியை காங்கிரஸ் போட்டியிடணும், கார்கேட்ட பேச போறேன் இது சம்பந்தமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் போற போக்க பார்த்தா கூட்டணி முறிஞ்சிரும் போலயே, நம்ம ஆளுகளும் சும்மா இருக்க மாட்டாங்க, காங்கிரஸ் ஆளுகளும் சும்மா இருக்க மாட்டாங்களே அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பதட்டம். இப்ப கூட்டணியை லாக் பண்றதுக்காக கனிமொழி அவர்களை டெல்லிக்கு அனுப்பியிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களோட தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். சாணக்கியா என்ன தகவலை வெளியிட்டிருக்காங்கன்னா, 30 தொகுதிகளை திமுக காங்கிரசுக்கு ஒதுக்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்க ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சாணக்கியா எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு இந்த நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் விஜயுடைய அப்பா இருக்கார்ல, அவரு காங்கிரஸுக்கு விஜய் கொடுக்கக்கூடிய ஆப்ஷனை காங்கிரஸ் ஏத்துக்கிட்டாங்கன்னா மறுபடியும் தமிழகத்தில் பவருக்கு வர முடியும் காங்கிரஸ். ஒரு காலத்துல தமிழகத்தை ஆட்சி செஞ்சாங்கல்ல, மறுபடியும் அது மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனுக்கு காங்கிரஸ் வர முடியும் அப்படின்னு சந்திரசேகர் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. தவெக காங்கிரஸுக்கும் அழைப்பு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்களாம். 75 தொகுதிகளை தரோம் கூட்டணியில, காங்கிரஸ் போட்டியிடட்டும். 75 தொகுதி, திமுக 30 தான் நிற்கிறாங்க, நாங்கள் 75 தரோம் அப்படின்னும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான். காங்கிரஸ் எந்த டீலை ஓகே சொல்ல போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாம். அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வரலாம். ஓபிஎஸ் என்டிஏக்குள்ள வரப்போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சா? எத்தனை தொகுதிகள் ஓபிஎஸ்க்கு வழங்கப்பட இருக்கு? 2 இல்ல 3 தொகுதிகள் வழங்கப்பட இருக்கான். இப்போ வரைக்கும் போடி தொகுதி கன்ஃபார்ம் ஆயிருக்கான். மதுரையில ஒரு சட்டமன்ற தொகுதியை ஓபிஎஸ் போட்டியிட நினைக்கிறாராம் ஓபிஎஸ் உடைய அணி.
அப்போ போடி ஒன்று, மதுரையில் ஒரு தொகுதி, இது இல்லாமல் உசிலம்பட்டி தொகுதியையும் ஓபிஎஸ் கேட்குறாராம். இப்போ வரைக்கும் 2 கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒன்று போடி, மதுரையில் ஒரு தொகுதி. ஆனால் உசிலம்பட்டி இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை, தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிருக்கு. ஆனால் ஓபிஎஸ் என்டிஏக்குள்ளே இருக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அண்ணாமலைக்கு கிடைத்த வெற்றி. அண்ணாமலையுடைய முயற்சி காரணமாக தான் அண்ணன் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் என்டிஏக்குள்ள மறுபடியும் வராங்க. கூட்டணியை அண்ணாமலை வலிமைப்படுத்திட்டாரு, எல்லா புகழும் அண்ணாமலைக்கே அப்படின்னு பாஜகவினர்கள் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. கடைசி டாபிக்கு, கம்யூனிஸ்டை பற்றி தமிழ் ஜனம் ஒரு பரபரப்பான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா 1961-62 இந்த காலகட்டத்தில் இந்தியா சீனா இடையேயான சண்டை நடந்துச்சுல, இதில் இந்திய இராணுவ வீரர்களுக்கு நம்ம வந்து ரத்தம் கொடுக்கணும், காயமடைந்த நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸுக்கு நம்ம பிளட் டொனேட் பண்ணணும் அப்படின்னு அச்சுதானந்தன் அவர்கள் கம்யூனிஸ்டுடைய மிக முக்கிய ஒரு தலைவராக இருந்தார். சென்ட்ரல் கமிட்டியில் இருந்தார், கம்யூனிஸ்டுடைய சென்ட்ரல் கமிட்டியில் இருந்தார். அவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. உடனே அதே கம்யூனிஸ்டில் இன்னொரு தலைவர் ஓஜே ஜோசப் அப்படிங்கிறவர் அச்சுதானந்தன் அவர்களுடைய அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அது எப்படி, சீனாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் நடக்குது, இப்போ சீனாவுக்கு இந்தியாவுக்கு சண்டை, இந்திய இராணுவ வீரர்களுக்கு பிளட் டொனேட் பண்ணா உலக அளவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மத்தியில் எதிர்ப்பு வரும், நம்ம கட்சிக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதனால இந்த பிளட் டொனேட் பண்ணக்கூடிய இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு ஓஜே ஜோசப் அப்படிங்கிறவர். பிறகு கம்யூனிஸ்ட் பார்ட்டி அச்சுதானந்தன் அவர்கள் மீது என்ன தெரியுமா ஆக்ஷன் எடுக்கிறாங்க? கட்சியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு மீறி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கமிட்டியிலிருந்து அச்சுதானந்தன் அவர்களை பிரான்ச் கமிட்டிக்கு கீழே இறக்குறாங்க. ப்ரொமோஷன் பண்ணாம அவரை டீ ப்ரொமோட் பண்றாங்க. சென்ட்ரல் கமிட்டியிலிருந்து பிரான்ச் கமிட்டிக்கு கீழே இறக்குறாங்க. இதுதான் கம்யூனிஸ்டுடைய லட்சணம் அப்படின்னு தமிழ் ஜனம் நேற்று ஒரு ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.